ஒரு கட்சி தன்னுடைய சின்னத்தை அல்லது தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்கு இதெல்லாம் நாம்ஸ் இருக்கணும்னு சொல்லி அவங்க வந்து நமக்கு அறிவிப்பு கொடுக்கறதே வந்து ஜனவரி நாலாம் தேதி அன்னைக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, டிசம்பர் பதினேழாம் தேதியே நாங்கள் விவசாய சின்னத்தை இன்னொரு கட்சிக்கு கொடுத்துட்டோங்கிறாங்க. தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு இந்த விஷயத்தை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. இது ஜனநாயக விரோதம். இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அந்த வீர ரெட்டி அப்படிங்கிறவர் வந்து முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர், அதில் ப பயணித்த ஒரு பிரமுகர். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பித்த ஒரு லெட்டர் பேட் கட்சிக்கு உடனே நீங்கள் அந்த சின்னத்தை நான் ஒதுக்கி கொடுத்துட்டேன், அதுக்கு காரணம் அவங்க தான் முதல்ல வந்தாங்க அப்படின்னா இதுவா ஜனநாயகம்? நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் சின்னம் முக்கியம் கிடையாதுமா, அண்ணன் செந்தமிழன் Seeman தான் முக்கியம். இன்னும் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த கட்சியை நாம் தமிழர் கட்சின்னு மக்களுக்கு தெரியாது, Seeman கட்சின்னு தான் தெரியும் எல்லாருக்கும். தொகையெல்லாம் இன்னும் பேசி முடிக்கலங்கிறாங்க. என்ன தொகை பேசி முடிக்கிறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நாற்பது தொகுதிக்கும் வேட்பாளர்களை அறிவிச்சாச்சு naam tamilar katchi. இந்த தேர்தல் சின்னத்தை முடக்கியாச்சுன்னா நாம் தமிழர் கட்சியை முடக்கிடலாம், அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை முடக்கிடலான்னு ஒரு கனவு காண்றாங்க இல்லையா? இந்த கனவுகள் எல்லாம் எதனால ஏற்பட்டுச்சுன்னா, மக்கள் மத்தியில் Seeman அவர்களுக்கு இருக்கிற செல்வாக்கு. Seeman பேசுகிறாருன்னு சின்னதா ஒரு சிங்கிள் பிட்டு போஸ்ட் ஓட்டுறாங்கங்க. இப்போ இந்த தேர்தலில் விஜய் தம்பி விஜய் வந்து இந்த தேர்தலில் நிற்க போறது இல்லைன்னு தெளிவாக வந்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கும் இப்போ வரப்போகிற தேர்தலுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. விஜய் அவர்களினுடைய கொள்கைகள் என்ன, எந்த கொள்கையை முன்வைத்து விஜய் களமாட போகிறார், திராவிட அரசியலிலிருந்து எந்த வகையில் நீங்க மாறி உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க போறீங்க, இதையெல்லாம் நீங்க சொன்னா தான் எங்களோட நீங்க வர முடியுமா வர முடியாதா அப்படிங்கிறத நாங்க முடிவு பண்ண முடியும்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Naam tamilar katchi யாரோட கூட்டணி வைக்க போறாங்க வரப்போற நாடாளுமன்ற தேர்தல்ல அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு எல்லா டைட்டில் தம்ப்நெயிலையும் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு.
இந்த கூட்டணி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான கொள்கைகளில் ஒன்று. அதனால் ஒருபோதும் கூட்டணி வைக்கிற எண்ணம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடையாது. அது திமுகவுக்கு இருக்கலாம், அல்லது அண்ணா திமுகவுக்கு இருக்கலாம், யாருக்கு வேணாலும் இருக்கலாம். கூட்டணி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும், naam tamilar katchi இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஓட் பேங்கோட இருக்குது, இளைஞர்களை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம். நாங்கள் தொடர்ச்சியாக இந்த கூட்டணி அரசியலினுடைய அந்த அந்த ராஜதந்திரங்களை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அவ்வளோ பெரிய விஜயகாந்தையே வீழ்த்தியது கூட்டணி தானே. அதனால் கூட்டணி என்பது நாம் தமிழர் கட்சிக்கு எப்பொழுதுமே வந்து ஒத்து வராது.
எந்த அளவுக்கு கூட்டணி அப்படின்ற விஷயம் பரபரப்பா போயிட்டு இருக்கோ, அதை விட சின்னத்தை இழந்த Seeman அப்படிங்கிறது தான் டைட்டில் தம்ப்நெயிலையும் பார்க்க முடியுது நிறைய. என்னதான் சார் பிரச்சனை?
இல்லை, இது அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் அதாவது தேர்தல் ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவில் ஒரு ஆட்சி நடக்குது. இதோட முடிவு எப்போ வரும்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஆட்சி முடிவுக்கு வரும். இப்பொழுது நடந்துட்டு இருக்கிற பிஜேபி அரசு இருக்குல்ல, இது வந்து ஆறாவது மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இதுக்கு லைஃப் இருக்கு. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தளவில் ஆறு மாதங்களுக்கு முன்னாடி வந்து என்ன செய்வாங்கன்னா, அதாவது இந்த ஆட்சி முடிவுறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அறிவிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் உங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கு இதெல்லாம் நாம்ஸு அப்படின்னு வந்து அறிவிப்பாங்க. அப்படி வந்து அவங்க வெப்சைட்டில் வந்து வெளியிட்டது வந்து மே மாதமே வெளியிட்டாங்க. மே இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வெப்சைட்டில் வெளியிட்டாங்க. அதன் பிறகு இப்போ வந்து ஜனவரி மாதம் நாலாம் தேதி ஒரு கட்சி தன்னுடைய சின்னத்தை அல்லது தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்கு இதெல்லாம் நாம்ஸ் இருக்கணும்னு சொல்லி அவங்க வந்து நமக்கு அறிவிப்பு கொடுக்கறதே வந்து ஜனவரி நாலாம் தேதி அன்னைக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, டிசம்பர் பதினேழாம் தேதியே நாங்கள் விவசாய சின்னத்தை இன்னொரு கட்சிக்கு கொடுத்துட்டோங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஜனவரி நாலாம் தேதி தான் தேர்தல் ஆணையம் வந்து அறிவிக்குது. என்ன அறிவிக்குதுன்னா, இந்தந்த கட்டுப்பாடுகள்லாம் இருக்குன்னு அறிவிக்குது. கட்டுப்பாடு ஒன்று, மூன்று தடவை நீங்கள் வரி கட்டியிருக்கணும், டாக்ஸ் பேயபிள் பண்ணியிருக்கணும், அதை நீங்கள் சப்மிட் பண்ணணும். ரெண்டு, ரெண்டு தேர்தல்களில் நீங்கள் போட்டிட்டு இருக்கணும். மூணு, அந்த ரெண்டு தேர்தலையும் நீங்கள் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் வந்து கேட்குற அந்த சின்னத்தை நாங்கள் வந்து நீங்கள் அடு தொடர்ற சின்னத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. அப்போ இந்த ஜனவரி மாதம் நாலாம் தேதி நீங்கள் வந்து இந்த கட்டுப்பாடுகளை விதிச்சுவிட்டு, ஆனால் நாங்கள் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி காலையில் பத்து மணிக்கே அவங்க வந்து முதல்ல வந்து அப்ளை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கட்சிக்கு நீங்கள் வந்து நாங்கள் இதை ஒதுக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, இது வரைக்கும் எந்த தேர்தலையும் சந்திக்காத கட்சி. கர்நாடகாவில் சென்ற முறை வந்து ரெண்டு தொகுதியில் அவங்க போட்டு போட்டிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ரெண்டு தேர்தல் தேர்தலில் போட்டியிடாத கட்சி நீங்கள் சொல்கிறபடி, மூன்று டாக்ஸ் வந்து கட்டாத கட்சி, ஒரு சதவீதம் வாக்கு வாங்காத கட்சிக்கு தொடர்ச்சியாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூன்று பொது தேர்தல்களில் வந்து நின்று கிட்டத்தட்ட கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தி ஓரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கு. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கின ஒரு கட்சியினுடைய ஒரு சின்னத்தை நீங்கள் அவங்க வந்து அப்ளை பண்ணி நீங்கள் கொடுத்த தேதியில் கொண்டு வந்து எல்லாத்தையும் சப்மிட் பண்ணும்போது, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூணு டேக்ஸ் கட்டி மூணையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அதே மாதிரி இந்த மூணு ஆண்டுகளுக்கான ஓ ஓட்டு சதவீதம் என்னங்கிறதையும் அவங்க வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மூணு தேர்தலில் போட்டியிட்ட போட்டியிட்டாங்கிறதுக்கான ஆதாரத்தையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நாங்கள் வேற ஒருத்தவங்களுக்கு நம்ம பதினேழாம் தேதி டிசம்பர்லேயே நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்கிறது சட்டப்படி எப்படிங்கிறது எங்களுக்கு வந்து தெரியலை. தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு இந்த விஷயத்தை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. இது ஜனநாயக விரோதம் அப்படிங்கிறது எங்களுடைய பார்வை. இதில் நாம் தமிழர் கட்சி வந்து இழந்துருச்சுன்னு சொல்கிறதுக்கு இது ஒன்றுமே கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அந்த வீர ரெட்டி அப்படிங்கிறவர் வந்து முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர், அதில் ப பயணித்த ஒரு பிரமுகர் அவர். அவர் மதிப்புக்குரிய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் வேலை செய்த அந்த வட கர்நாடக பகுதிகளில் பகுதியில் பகுதியை சேர்ந்தவர் அவர். அவர் திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு கட்சியை பதிவு செஞ்சு நான் பதினோரு மா மா மாநிலங்களில் நாங்கள் வந்து போட்டிடுறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு இருக்குது? பாண்டிச்சேரியில் என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு இருக்குது? எப்படி நீங்கள் அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி தொடர்ச்சியாக வந்து தேர்தல் ஆறு தேர்தலுக்கு மேலே ஈரோடு இடைத்தேர்தல் வரைக்கும் நாங்கள் வந்து விவசாய சின்னத்தில் போட்டிகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் அதை கன்சிடர் பண்ணினீங்க? இந்த சந்தேகங்கள் எங்களுக்கு வருது. ஒன்று, சமீபத்தில் என்ஐஏ சோதனை நடந்தபோது பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப ஸ்மார்ட்டாக நிறைய விஷயங்களை வந்து தங்களுடைய உள்ள கிடக்கையை வந்து வெளிப்படுத்திட்டாங்க. இது வந்து ஜனநாயக விரோதமான விஷயம்தான். ஒன்று, ஐயா மதிப்புக்குரிய எல் முருகன் அவர்கள் மத்திய அமைச்சர், அவங்க சொன்னாங்க உறுதியாக வந்து கட்சி தடை செய்யப்படும் அப்படின்னு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் கைது செய்யப்படுவாங்க, நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்படும் அப்படின்னு வந்து சொன்னார். அது அவர் வகிக்கிற அந்த பொறுப்பு இருக்குல்ல, அந்த பொறுப்புக்குரிய பேச்சு இல்லை அந்த பேச்சு. அது ஒரு ஜனநாயக விரோத பேச்சு. ஒரு வெகுஜன கட்சியாக இருந்து தொடர்ச்சியாக இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு ஆணையத்தினுடைய அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு மக்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியை தடை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மத்திய அமைச்சருக்கு வந்து அழகில்லை. ஒன்று. ரெண்டாவது, மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கிற மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, Seeman அவர்கள் அவர் கட்சியை காப்பாற்றிக்க சொல்லுங்க முதல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் அவர் கட்சி இருக்குமான்னு பார்க்க சொல்லுங்க அப்படிலாம் சொன்னாங்க. இது வந்து எப்படி உங்க கட்சியினுடைய வளர்ச்சியை குறித்து நீங்க பேசலாம், ஒரு கட்சியினுடைய கொள்கைகளை விமர்சித்து நீங்க வந்து பேசலாம். கட்சியை காப்பாத்திக்க சொல்லுங்க அப்படின்னா ஏன் கட்சியை வீழ்த்துறதுக்கு, கட்சியை இல்லாம செய்யறதுக்கு நீங்க ஏதாவது திட்டம் போடுறீங்களா? நான் கேட்குறேன். டிசம்பர் பதினேழாம் தேதி மொத்தம் பன்னெண்டு கட்சி போய் விவசாய சின்னத்தை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு செய்தி ஒன்று சொல்றேன், ஒரு சுவையான செய்தி. அது என்னன்னா, இந்தியா வந்து குடியரசானதுக்கு அப்புறம் இந்தியாவில் முதல் தேர்தல் நடந்தது இல்லை, அப்பையிலிருந்து சில சின்னங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க.
அந்த சின்னங்கள்ல ஒரு சின்னம் தான் அந்த விவசாய சின்னம், கரும்பு விவசாய சின்னம். தேர்தல் அதிலேருந்து எழுபத்தைந்து ஆண்டு கால இந்தியா சுதந்திரத்துல, அந்த இந்தியா குடியரசான காலகட்டத்திலிருந்து இந்த சின்னத்தை யாருமே கேட்டதே இல்லை. முத முதன்னு இந்தியாவில் ஒரு கட்சி வந்து எங்களுக்கு விவசாய சின்னம் கொடுங்கன்னு கேட்கறது யாருன்னா naam tamilar katchi தான் கேட்குது. அதனாலேயே அவங்க என்ன என்னன்னா அந்த சின்னம் வந்து அந்த ஓட்டு பெட்டியில வந்து தெளிவா இல்லை, அந்த சின்னம் தெரியவே இல்லை. அதை போய் முறையிட்ட போது அவங்க சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, ஏப்பா இது வரைக்கும் யாருமே கேட்டதில்லை அந்த சின்னத்தை, நீங்க டக்குன்னு கேட்டுட்டீங்க, அதனால அதை நாங்கள் எடுத்து கொடுத்துட்டோம், அதை சரி பண்ணலை, நாங்கள் அதை அதை திரும்ப வரைஞ்சி அதை சரி பண்ணலை, அடுத்த தேர்தலில் நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி அடுத்த தேர்தலில் சரி பண்ணி கொடுத்தாங்க. அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் கூட தேர்தல் பரப்புரையில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போய் அந்த ஓட்டு பெட்டியில் பாருங்க, சின்னம் தெளிவாக இல்லாமல் ஒரு சின்னம் இருக்கும், அந்த சின்னம் தான் சீமானோட, அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு வந்து அவர் பேசினார்.
எந்த சின்னம் சரியா தெரியலையோ அந்த சின்னத்துக்கு வாக்கிடுங்க.
அந்த அளவுக்கு கவனிப்பாரற்று கிடந்த விவசாய சின்னத்தை எடுத்துட்டு வந்து அதற்குரிய மக்கள்கிட்ட கொண்டு போய் இன்னைக்கு சேர்த்து, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சின்னா விவசாய சின்னம் அப்படிங்கிற ஒரு நிலை வருகிற போது நாம் தமிழர் கட்சியை ஒழிக்க வேண்டும் அல்லது அதனுடைய செயல்பாட்டை அதனுடைய வாக்கு வங்கியை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு செயலை செய்திருந்தால் அது ஒரு ஈனத்தனமான செயல்.
இல்ல, ஆனா naam tamilar katchi முதல் முதல்ல விவசாய சின்னத்தை கேட்கிறாங்க இத்தனை ஆண்டு கால வரலாறுல அப்படின்னும் போது, அதை தொடர்ந்து மற்ற கட்சிகளும் விவசாய சின்னங்களை கேட்கிறாங்க அப்படின்னும் போது நல்ல விஷயமா தானே பார்க்கணும்.
இல்லைம்மா, மூன்று நாங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு தேர்தலில் நாம் இந்த விவசாய சின்னத்தை பயன்படுத்தியிருக்கோம், புரியுதுங்களா? நாங்கள் வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு வாங்கியிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் கேட்கிற எல்லாத்தையும் நாங்கள் மூணு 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 ரெண்டு அவங்க சொல்றது வந்து ரெண்டு டேக்ஸ் கட்டணுங்கிறாங்க, மூணு டேக்ஸை கொண்டு சப்மிட் பண்ணியிருக்கோம், புரியுதுங்களா? ரெண்டு தேர்தலில் போட்டியிடணுங்கிறாங்க, நாங்கள் மூணு தேர்தலில் போட்டியிட்டதுக்கான ஆதாரங்களை சப்மிட் பண்ணியிருக்கோம். ஒரு பெர்சன்ட் வாக்கு வாங்கியிருக்கணுங்கிறாங்க, நாங்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்கியிருக்கிறோம். இது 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 எதையுமே கணக்கில் எடுத்துக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பித்த ஒரு லெட்டர் பேட் கட்சிக்கு உடனே நீங்கள் அந்த சின்னத்தை நான் ஒதுக்கி கொடுத்துட்டேன், அதுக்கு காரணம் அவங்க தான் முதல்ல வந்தாங்க அப்படின்னா இதுவா ஜனநாயகம்? நான் கேட்குறேன். இது புரியாம நிறைய பேர் உட்காந்துக்கிட்டு நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு கோமாளிகள் போல சிரிச்சுக்கிட்டு பபூன் பபூன் மாதிரி உட்காந்து நிறைய பேர் இணையதளங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, கூட்டணி கட்சிகளை தாண்டி நாம் தமிழர் கட்சியினர் முன்னாடியே தேர்தல் வேலைகளை வந்து ரொம்ப மும்முரமா ஆரம்பிச்சுட்டாங்க, சீக்கிரமா ஆரம்பிச்சு ரொம்ப எல்லாமே துரிதமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது இந்த கட்சி எங்களுக்கு இந்த சின்னம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கறத முன்னாடியே முறையிட்டு இருக்கலாமே.
அம்மா, ஜனவரி மாதம் நாலாம் தேதி தாம்மா வந்து தேர்தல் ஆணையமே இந்தந்த நாம்ஸ் எல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணும், அப்போ தான் நாங்கள் ஒதுக்கி தருவோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பிப்ரவரி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி மொத்தமாக எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி அக்னாலஜ்மெண்ட்டு நாங்கள் வாங்கிட்டோம். தே ஒரு சின்னம் என்பது தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு தேர்தல் அறிவிக்கிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் சின்னம் ஒதுக்குவாங்க எல்லாருக்கும். இதெல்லாம் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற நடைமுறை, இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய நடைமுறை. அந்த நடைமுறையின் அடிப்படையில் தானே வந்து கொடுக்கணும். நீங்கள் ஜனவரி மாதம் அறிவிப்பு கொடுத்துட்டு டிசம்பர் பதினேழாம் தேதியே நாங்கள் வந்து சின்னத்தை ஒதுக்கி கொடுத்துட்டோம்னு சொல்றது எப்படி நியாயம்? இந்த இப்போ நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்து நீதிமன்றத்துக்கு போவோம். நீதிமன்றத்திலையும் எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கல அப்படின்னு சொன்னா எங்களுக்கு சின்னம் அவசியம் இல்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் சின்னம் முக்கியம் கிடையாதுமா. அண்ணன் செந்தமிழன் Seeman தான் முக்கியம். இன்னும் உங்களுக்கு நான் விளக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த கட்சியை நாம் தமிழர் கட்சின்னு மக்களுக்கு தெரியாது, Seeman கட்சின்னு தான் தெரியும் எல்லாருக்கும். சமீபத்தில் என்ஐஏ ரைடு நடந்த போது கூட பல ஊடகங்கள், அதாவது முன்னணி பத்திரிகையெல்லாம் அந்த வால்பேப்பர் தொங்க விட்டுருந்தாங்க. யாரும் வந்து நாம் தமிழர் கட்சினே போடல, Seeman கட்சி Seeman கட்சின்னு போட்டிருந்தாங்க. நான் கூட வந்து அண்ணன் Seeman அவர்கள்ட்ட நான் வருத்தப்பட்டேன். ஸ்டாலின் கட்சின்னு சொல்லுவாங்களா, எடப்பாடி கட்சின்னு சொல்லுவாங்களா? இவ்வளவு பெரிய பயணம் செய்து கிட்டத்தட்ட தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி ஆனதுக்கு அப்புறமும் கூட Seeman கட்சின்னு சொல்றாங்கண்ணே, நாம் தமிழர் கட்சின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதனால இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், மக்களிடம் இந்த கட்சி எப்படி அடையாளப்பட்டிருக்கு அப்படின்னா Seeman கட்சி என்று தான் அடையாளப்பட்டிருக்கு. Seeman தான் சின்னம். Seeman வரணும், சீமானுக்கு ஓட்டு போடணும், Seeman தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறத தான் மக்கள் விரும்புறாங்க, இளையோர் விரும்புறாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் இன்னும் ஒதுக்கப்படல. முன்னாடியே அந்த விவசாய சின்னத்தை கர்நாடகாவுல வேற ஒரு கட்சிக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னும் போது உங்களுக்கான சின்னம் இன்னும் ஒதுக்கப்படல. மேபி உங்களுக்கே கூட அந்த விவசாய சின்னம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குல்ல. அதுக்கு முன்னாடியே ஏன் இவ்வளவு பெரிய விஷயங்கள் கிளப்பணும்னு கேக்குறேன்.
யார் நாங்க கிளப்பல, நாங்க கிளப்பலமா, நாங்க வந்து சட்டப்படியான நடவடிக்கையை ஜனநாயக ரீதியான போராட்டத்தை தான் முன்னெடுத்துட்டு இருக்கோம். போய் இப்போ தேர்தல் ஆணையத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கோம், எப்படி நீங்க இந்த நாம்ஸ் எல்லாம் மீறி எப்படி நீங்க இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம், it is against ethics, against constitution அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அரசியலமைப்பு சட்டப்படி நீங்க கொடுத்துருக்கக்கூடிய நாம்ஸ் படி இது தப்புன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். ஒன்று, தேர்தல் ஆணையம் நாங்கள் ஆளும் தரப்பது சொல்றதை தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா நான் நீதிமன்றத்துக்கு போவோம், முறையிடுவோம். இதெல்லாம் இதெல்லாம் தான் ஜனநாயக வழி, வேற வழி கிடையாது. அதையும் மீறி கொடுக்க முடியாது, நாங்கள் கொடுத்தது கொடுத்தது தான் அப்படின்னு ஒரு அரகண்டா அவங்க வந்து முடிவு பண்ணி சொன்னாங்கன்னா என் எங்களுக்கு சின்னம் ஒரு ஒரு பிரச்சனையே கிடையாது. எந்த சின்னமாக இருந்தாலும் அதிகபட்சமாக மூன்று நாள்ல இருந்து ஒரு வாரத்துக்குள்ள மக்கள் முன்னாடி கொண்டு போய் நிறுத்திடுவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய தம்பிகள் தங்கைகள் இருக்காங்கல்ல, படித்த பிள்ளைகள் இருக்காங்கல்ல, இந்த பிள்ளைகள் மூன்றே நாட்குள் எந்த சின்னம் ஒதுக்குனாலும் அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள் முன்னாடி நிறுத்திடுவாங்க. அதையும் தாண்டி நான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்பதே அண்ணன் செந்தமிழன் சீமானின் முகம் மட்டும்தான். அவரை அவரை தாண்டி எந்த சின்னமும் கிடையாது. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு சின்னமே தேவையில்லை. எந்த சின்னமா இருந்தாலும் சரி, நீங்க கடைசி அஞ்சு நாளில நீங்க எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தாலும் சரி, நாங்கள் வந்து உறுதியா நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் சேர்த்துருவோம். காரணம் என்னன்னா, இப்போ கூட எங்கே பார்த்தாலும் பரப்புரை நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இன்னும் யார் யார் கூட கூட்டணி வைக்கிறது, எத்தனை பொட்டி, இப்போ மதிப்புக்குரிய வைகோ அவர்கள்லாம் சொல்கிறாங்க தொகையெல்லாம் இன்னும் பேசி முடிக்கலைங்கிறாங்க. என்ன தொகை பேசி முடிக்கிறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நாற்பது தொகுதிக்கும் வேட்பாளர்களை அறிவிச்சாச்சு நாம் tamilar katchi. அதாவது ஐம்பது சதவீதம் பெண்கள், ஐம்பது சதவீதம் ஆண்கள் அப்படின்னு சொல்லி இருபது பேர் பெண்கள் இருபது பேர் ஆண்களை அறிவிச்சாச்சு.
இருபது ஆண்கள் இருபது பெண்கள்.
எல்லா தொகுதியிலையும் பரப்புரையை மேற்கொண்டுட்டு இருக்கோம். சின்னம் எங்களுக்கு முக்கியம் கிடையாதுங்க. அண்ணன் செந்தமிழன் Seeman க்கு வாக்களிக்க வேண்டும் என்று எண்ணுகிற மக்களின் எண்ணம் தான் எங்களுக்கு முக்கியம். அதை தமிழக மக்கள் முழுதுமாக அந்த எண்ணத்துக்கு அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. அதை பார்த்து தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு அச்சம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன,
ஆனா தமிழ்நாட்டுல திமுக ஆளும் கட்சியா இருக்காங்க, எதிர்கட்சியா வந்து அதிமுக இருக்காங்க. இரு பெரும் திராவிட கட்சிகள், மிகப்பெரிய கட்சிகள், பழமையான கட்சிகள் அப்படின்னு இருக்கும்போது ஏன் நாம் தமிழர் கட்சியை டார்கெட் பண்ணணும் பாஜக?
இன்னைக்கு வந்து naam tamilar katchi தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டையும் எதிர்க்குது. தேசிய கட்சிகளாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி ரெண்டையும் கடுமையா விமர்சிக்குது. naam tamilar katchi தான் விமர்சிக்குது. ஓட்டுக்கு காசு கொடுக்கல, புரியுதுங்களா? உண்மையான கொள்கைகளை முன் வைக்குது. இளையோருக்கான திட்டங்களை வந்து முன் வச்சு இளையோரிடம் வேகமா போகுது. மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா களத்தில் போய் இறங்கி நின்று வேலை செய்யறது naam tamilar katchi தான் வேலை செய்யுது. சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. சமீபத்தில் மழை வெள்ளம் வந்துச்சு இல்லையா, அதில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அண்ணன் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நாட்கள் அங்கே போய் இருந்து வேலை செஞ்சார். ஒவ்வொரு நாளும் காலையில் ஒம்பது மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் மொத்தம் பதினைந்து பொருட்கள் கொண்ட பொதி, அந்த அந்த பேக் இருக்குல்ல, அந்த பேக்கை வந்து தன்னுடைய கையாலேயே லட்சக்கணக்கான மக்களுக்கு கொடுத்து அவர்களை வந்து மீட்டெடுத்தார். இது இதெல்லாம் செஞ்சார்ல அவர். இதோட விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு செய்து. ஒன்று, ஒரு சின்ன ஊர் சுரண்டைன்னு சங்கரன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த ஊரில் வந்து அதிகபட்சமும் ஒரு கட்சி ஒரு ஒரு மீட்டிங் போட்டாங்க அப்படின்னா அதிகபட்சமாக திமுக அதிமுக எந்த கட்சி போட்டாலும் ஒரு ஐயாயிரம் பேர் திரளுவாங்க. ஆனால் naam tamilar katchi ஒரு பொதுக்கூட்டம் போட்டுச்சு. திரண்ட மக்கள் எவ்வளோ தெரியுமா? ஐம்பதாயிரம் பேர். அதாவது அந்த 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 இடத்துல அவ்வளோ பெரிய கூட்டம் வரலாற்றில் நடந்ததே கிடையாது. இப்போ இதுதான் இதுக்கு இதுக்கு அடுத்த நாள் அதே ஊர்ல திமுக பொதுக்கூட்டம் அறிவிக்கப்பட்டிருந்துச்சுங்க. அதை ரத்து செஞ்சுட்டாங்க. காரணம் என்னன்னா, naam tamilar katchi இது வந்து பொதுக்கூட்டமே கிடையாது, மாநாடுங்கிற அளவுக்கு மக்கள் திரண்டு வந்துட்டாங்க. காரணம் Seeman என்கிற அந்த தனி மனிதனுடைய உழைப்பு. மக்களோட மக்களா போய் அவன் நின்னான் பார்த்தீங்களா, அதற்கு கிடைத்த வெகுமதி. பாரதிய ஜனதா கட்சியை அச்சுறுத்துனது அதுல இருந்து தான் அச்சுறுத்துச்சு. அந்த நாளிலிருந்து தான் திமுக அள்ளு கலண்டு போய் நிக்குது. அதை அடுத்த நாள் வந்து கோவில்பட்டியில வந்து பொதுக்கூட்டம், சீமானை கோவில்பட்டிக்குள் வரவிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. பொதுக்கூட்டம் போற்றியா பார்த்துருவோம் நாங்க. ஆனால் திரண்டிருந்த இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த மக்கள் வெள்ளத்தை பார்த்து திமுக ஒட்டுமொத்தமாக மூச்சு அடைச்சு போய் நிக்குது. ஸோ இந்த நடவடிக்கை என்ஐஏ நடவடிக்கைக்கும் சரி, இந்த தேர்தல் சின்னத்தை முடக்கியாச்சுன்னா நாம் தமிழர் கட்சியை முடக்கிடலாம், அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை முடக்கிடலான்னு ஒரு கனவு காண்றாங்க இல்லையா? இந்த கனவுகள் எல்லாம் எதனால ஏற்பட்டுச்சுன்னா மக்கள் மத்தியில் Seeman அவர்களுக்கு இருக்கிற செல்வாக்கு. Seeman பேசுகிறாருன்னு சின்னதா ஒரு சிங்கிள் பிட்டு போஸ்ட் ஓட்டுறாங்கங்க. மக்கள் வந்து வெள்ளம் வெள்ளமா பொதுமக்கள் திரண்டு வர்றாங்க. ஒரு நிழல் அரசாங்கம் போல அவர் வந்து இந்த வெள்ளம் சமயத்துல வந்து சென்னையிலையுமே அவர் அப்படி செயல்பட்டார். ஏன் திமுகவுக்கு இவ்வளவு எம்பி இருக்காங்களே, இவ்வளவு அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்களே, எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, யாரு போய் நின்னது?
போயிருந்தாங்களே, களத்துக்கு போயிருந்தாங்களே, எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் களத்துக்கு போயிருந்தாங்க.
போயிட்டு உடனே சார சாரையா நாங்க சொல்றோம் எப்படி போனீங்கன்னு நாங்க சொல்றோம். சார சாரையா வாகனங்கள்ல வர்றீங்க, கார்ல மக்கள் மறிச்சு இறங்குங்கிறாங்க, இறங்க மாட்டேங்கிறீங்க. மக்களுக்கு செய்யறதுங்கிறத தாண்டி விளம்பரம் தானே அதிகமாக தேடுறீங்க. நாங்க ஆய்வு செய்து அந்த இடத்துல போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையுமே சந்திச்சு ஒருத்தர் கூட விடாம அவ்வளவு பேருக்கும் நாங்க வந்து கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை செஞ்சிருக்காங்க.
அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய பலத்தை பார்த்து மற்ற கட்சிகள் பாஜகவை உட்பட எல்லாருமே பயப்படுறாங்க. ஒரு பக்கம் ஒரு பக்கம் அசுர வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களுடைய சட்ட போராட்டமும் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு கட்சி சார்பா. நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் அவர்கள் கட்சிக்கும் வந்து ஒரு ஒரு இணக்கம் இருக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணியா அமைறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்ற பேச்சுக்கள் வருது. இந்த ஆலோசனை கூட்டத்தை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஆலோசனை கூட்டம் நடத்துறதா ஒரு கட்சி அறிவிச்சிருக்காரு, ஒரு கட்சி அறிவிச்சிருக்காரு. அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதற்கான பொறுப்பாளர்கள், இதெல்லாம் அவங்க போடுவதற்கான ஆலோசனைகளை செய்ய வேண்டிய தேவையும் அவசியமும் அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்க ஆலோசனை கூட்டம் போட்டு அவங்க வந்து பேசுறாங்க. அது ஒரு ஒரு வழமையான நடை நடைமுறை தான் அது. அதுல இப்ப இந்த தேர்தலில் விஜய் தம்பி விஜய் வந்து இந்த தேர்தலில் நிற்க போறது இல்லைன்னு தெளிவாக வந்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கும் இப்ப வரப்போற தேர்தலுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. புரியுதுங்களா? விஜயினுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் நிச்சயமா வந்து இந்த தேர்தலில் வந்து அவங்களுக்கு நேர்மையா இருக்கிற, உண்மையா இருக்க. இப்போ எங்க அண்ணன் செந்தமிழன் Seeman கடந்த பதிமூணு ஆண்டு காலமா எதை சொல்லிட்டு வர்றாரோ அதை தான் விஜயும் சொன்னார் அவருடைய கடந்த பேச்சில், ஓட்டுக்கு வந்து காசு வாங்காதீங்க அப்படின்னு.
ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது.
புரியுதா சொல்றது? அப்ப இப்ப அது ஒரு அது ஒரு சமிக்கையை நாங்க கருதுறோம்.
இல்ல, இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து வரும்போதே நாம் தமிழர் கட்சியினர் வந்து அதை வரவேற்த்தாங்க. நடிகர் தம்பி வந்தா, Seeman அவர்களே சொல்லியிருந்தாரு, தம்பி வந்தா நான் ஆதரிப்பேன், தம்பியுடைய கொள்கைகள்லாம் கிட்டத்தட்ட எங்களுடைய கொள்கைகள் மாதிரிதான் இருக்கு, தமிழ் சார்ந்து இருக்காரு, திராவிடம் இல்லை அப்படின்ட்டு. அண்ட் கட்சி பெயர்லயுமே தமிழக வெற்றி கழகம்ல ஒற்றுப்பிழை இருக்குன்னு சொன்னாங்க. அதையுமே திருத்திக்கிட்டாரு. திருத்திக்கிட்டா நல்லதா இருக்கும்னு சொன்னாங்க. இப்ப அவர் நிஜமாவே திருத்திக்கிட்டாரு. இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய மீம்ஸுமே கூட வந்துகிட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சியோட விஜய் சேர்ந்துருவாரு அப்படின்ட்டு. அதை தான் கேட்டோம் உங்ககிட்ட, எப்படி
இல்லம்மா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுல இப்ப தம்பி விஜய் வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து செயல்படணும் அப்படின்னு அவர் வந்து முதல்ல விரும்புறாராங்கிறது ஒண்ணு. அதன் பிறகு அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இது ரெண்டையும் பொறுத்து தான் நீங்க சொல்றது மாதிரி ஊடகங்கள் அனுமானிக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். நாங்க என்ன இப்ப கேட்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதிப்புக்குரிய தம்பி விஜய் அவர்கள் ஒரு கட்சியை அறிவிச்சிருக்காங்க. அதை நாங்கள் கைத்தட்டி நாங்கள் வரவேற்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் ஆவலோடு என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கோம்னா, விஜய் அவர்களினுடைய கொள்கைகள் என்ன, எந்த கொள்கையை முன்வைத்து விஜய் களமாட போகிறார். நான் தமிழகத்துல ஒரு மாற்று அரசியலை முன்வைக்க போறேன் அப்படின்னு சொன்னா, இதுகாரும் இருக்கிற திராவிட அரசியலிலிருந்து எந்த வகையில நீங்க மாறி உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க போறீங்க, இதையெல்லாம் நீங்க சொன்னா தான் எங்களோட நீங்க வர முடியுமா வர முடியாதா அப்படிங்கிறத நாங்க முடிவு பண்ண முடியும். ஏன்னா naam tamilar katchi தன்னோட இறுதி இலக்கா இனத்தின் விடுதலைங்குது, புரியுதுங்களா? அப்ப நீங்க என்ன என்ன செய்றீங்க? எங்க எங்களோட எல்லா வகையிலும் முரண்பட்ட ஒரு சிந்தனை கொண்டவரா உங்களுடைய கொள்கைகள்லாம் இருந்துச்சுன்னா நாங்க எப்படி கூட்டணி வைக்க முடியும்? விஜய் அவர்கள் எங்களுக்கு ரொம்ப நெருங்கிய தம்பி, ரொம்ப நல்ல பாசமான தம்பி அப்படிங்கிறதுக்காக முரண்பட்டவர்களோடு கூட்டணி வைக்க முடியாது, புரியுதுங்களா? இப்ப கூட்டணி அரசியலை நாம் வெறுப்பதற்கு என்ன காரணம்? கூட்டணி அரசியல்ல இப்ப இந்த சொல்றாங்க திமுக பாசிச பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறாங்க. அந்த கட்சியை தமிழ்நாட்டில் கொண்டுகிட்டு வந்ததே நீங்க தான். அட்ரஸே தெரியாது எவனுக்கும், பாரதிய ஜனதா கட்சினா என்னன்னு தெரியாது, எச் ராஜாவை எவனுக்குமே தெரியாது. கொண்டு வந்து தேர்தலில் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்குள்ள கூட்டிட்டு வந்தது இந்த திமுக தான். இப்ப என்ன சொல்லுது? பாசிச பாரதிய ஜனதா கட்சி வந்துரும் அப்படிங்கிறாங்க. இப்ப திமுக அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. திமுகவில் இருக்கிறது, அப்புறம் அதிமுகவில் இருக்கிறது, அதிமுகவில் இருக்கிறது, அப்புறம் திமுகவில் இருக்கிறது. எந்த கொள்கையின் அடிப்படையில் நீங்க இருக்கிறீங்க? கூட்டணிங்கிறதுக்கு குறைஞ்சபட்ச நிபந்தனைகள் ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. அப்படி எதுவுமே இல்லாம naam tamilar katchi விஜயோட அவர்களை அவர்களோடு நாங்கள் வந்து போய்விட முடியாது. அப்ப நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், தம்பி வர்றதை நாங்க முழு மனதோடு வரவேற்கிறோம். ஒரு தமிழனாக தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று தம்பி விஜய் அவர்கள் விரும்புவதை நாங்கள் எதிர்க்கவில்லை. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் என்ன கொள்கைகளை முன்வைக்க போறாரு?
அதே ஆசை தானே சார் அண்ணாமலைக்கும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வந்து தமிழகத்துல பாஜக ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. அவருக்கு முதல்வர் ஆசை இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் உலாவிக்கிட்டு இருக்கு. அவரும் ஒரு தமிழர் தானே.
இல்ல, அப்படி கிடையாது. அதை தான் நான் இங்க சொல்றதை நீங்க நுட்பமா வந்து புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை என்ன கொள்கையுடையவர்னு எங்களுக்கு தெரியும். அண்ணாமலை எதை முன்வைத்து அரசியல் செய்கிறாருங்கிறது எங்களுக்கு தெரியும். அண்ணாமலை சாதி மதத்தை முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஆளு, புரியுதுங்களா? naam tamilar katchi இனம் மொழியை முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி. இந்த ரெண்டு கட்சிக்குமான முரண்பாட்டை நீங்க புரிஞ்சுக்கணும். சாதியாக மக்களை பிளவுபடுத்தி மதமாக மக்களை சிறுமைப்படுத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிற ஒருத்தரை உயிரை கொடுத்து நாங்கள் தடுப்போம். அதனாலதான் நான் சொல்றேன், திரும்பவும் தெளிவா சொல்றேன், தம்பி விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கையாக எதை முன்வைக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இப்போ வரைக்கும் அவங்க வந்து என்ன கொடின்னு அவங்க வந்து அறிவிக்கலை, என்ன கொள்கை அப்படின்னு அவங்க வந்து அறிவிக்கலை, எதையுமே அவங்க இது வரைக்கும் செய்யலை. இப்பதான் ஆலோசனை கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. கட்சி எங்க கட்சிக்கு பேரு இதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க, அவ்வளவுதான் செஞ்சிருக்காங்க. அதுக்குள்ளேயும் கூட்டணியை பத்தி பேசுறதுக்கான தேவையும் அவசியமும் இங்க இல்லை. முதல்ல ஒரு கூட்டணி வரணும் அப்படின்னா ஒரு கொள்கை முடிவுகள் என்னன்னு நமக்கு தெரியணும்.
கொள்கை முடிவுகள் தீர்மானிக்கிறதுக்கான அந்த ஒரு அரசியல் புரிதலோ இல்ல அரசியல் தெளிவோ நடிகர் விஜய்க்கு இருக்கா?
நான் விஜய் அவர்களோட ஒரு திரைப்படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு மிக நெருங்கிய நண்பர், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நான் பழகுற காலகட்டத்தில் அவர் வந்து அவரோட நாங்கள் அரசியல் பேசினதில்லை. சினிமா பேசியிருக்கோம், கதை பேசியிருக்கோம், சீன் பேசியிருக்கோமே ஒழிய அரசியல் நாங்கள் பேசினதில்லை. இப்போ இந்த இத்தனை ஆண்டு காலத்தில் தமிழக அரசியலை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற ஒரு இந்திய குடிமகன் அப்படிங்கிற முறையில் அவர் வந்து அரசியலை நிறைய உள்வாங்கி இருந்திருக்கலாம், நிறைய படிச்சிருக்கலாம். அதனால இப்போ அதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. விஜய்க்கு அரசியல் தெரியாது அப்படின்னு சொல்றதுக்கோ, விஜய் வந்து சுத்தமாக வந்து அவருக்கு வந்து அறிவே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கோ யாராலையும் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் தொடர்ச்சியாக வந்து பல பேரை சந்திச்சிருக்கலாம், பல விஷயங்களை படிச்சிருக்கலாம், அதுக்கான தகுதியை தனக்குள்ள வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ நமக்கு சிக்கல் அது கிடையாது. விஜய் எந்தெந்த கொள்கைகளை முன்வைத்து தன்னுடைய அரசியலை முன்னெடுக்க போறாரு அப்படிங்கிறத தான் நாங்கள் கூர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில தான் நாங்கள் சொல்றோம், அண்ணாமலை என்பவர் எங்கள் இனத்தின் எதிரி, புரியுதுங்களா? அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகள் என்பது எங்கள் இனத்துக்கு எதிரானது. அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். எங்கள் அரசியல் எதிரியா யார் வேணாலும் இருக்கலாம். திமுக எங்கள் அரசியல் எதிரி, அண்ணா திமுக எங்கள் அரசியல் எதிரி. அது மாதிரி நாளைக்கு விஜய் எங்கள் அரசியல் எதிரியா கூட வரலாம், மாறுபட்ட கருத்து கொண்டவராக இருந்தார்னா. ஆனால் இனத்தின் எதிரியாக இருக்கிற சங்க பரிவார இயக்கங்கள், இந்த பிஜேபி, இந்த இந்துத்துவ சிந்தனையாளர்களை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம்.
சரிங்க சார், நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம். அடுத்தடுத்த நேர்காணல இதை பத்தி இன்னும் விரிவா பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.